Happy Ugadi அனைவருக்கும். இன்றைக்கி உகாதி பண்டிகை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வேப்பிலை மாங்கொத்துல நிறைய போட்டிருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் வேப்பிலை தான், எங்கே பார்த்தாலும் மாங்கொத்து தான் உகாதி பண்டிகைக்கு. இந்த வேப்பிலையை வந்து நல்லா க்ளீனாக கொஞ்சம் கொஞ்சம் துளிராக எடுத்துங்க, நல்லா மையாக அரைச்சிட்டு காலையில் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சாப்பிட்டு கொஞ்சம் கசப்புக்கு லைட்டாக வெல்லத்தை சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா உடம்புல பூச்செல்லாம் செத்து போயிடும், உடம்புக்கு ஆரோக்கியமானது வேறு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். யுகாதி பண்டிகை நீங்கள் மார்க்கெட், சிட்டி மார்க்கெட் இது. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேப்பிலை மாங்கொத்தெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். வேப்பிலையே காலைல அரைச்சிட்டு இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வயிற்றுல உள்ள பூச்செல்லாம் செத்து போயிடும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது வேப்பிலை, நீம். ஓகே, ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. Happy Ugadi. Okay, అందరికి నమస్కారములు. Happy Ugadi. Okay guys, video like ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ, ಶೇರ್ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ முடிய போகுது. ஓகே காய்ஸ், Happy Ugadi ஜோராக கொண்டாடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே, இப்போ மாடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வேப்பிலை தாங்க, பூவோடு அப்படியே பூவாக கொத்து கொத்தாக நல்லா அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு வேறு. Okay guys.